ஆ.
தாம்பூல பை ஆறு ரூபாயிலிருந்து உங்களுக்கு இருபத்தாறு ரூபா இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் இருக்குதுங்க பை.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா தான், பதினோரு ரூபா பையங்க.
ஆ, ஆ. ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாங்க. கலர்ஃபுல்லாக மல்டி கலரில் டிஜிட்டல் பிரிண்ட் வேணும்னா ஆயிரத்தி ஐநூறு பை கொடுக்கணும்.
ஆ.
ரேட்டெல்லாம் ஒன்று தான்.
ஓ.
இது வந்து உங்களுக்கு பதினாறு ரூபாங்க. கட்டப்பை வாங்கிட்டா இருபத்தி நாலு ரூபாங்க.
இருபது.
ஸ்கூல் பையங்க, ஷாப்பிங் பைய, கோயில் பையங்க, மார்க்கெட் பைய.
ஆ. ஆ. சரிங்க. சரி, ஓகே. இருபது ரூபா சொல்றாங்க, நீங்க பதினேழு ரூபாய்க்கு ஹோல்சேல்ல கொடுக்குறீங்க.
ஆமாங்க, அதாங்க ஆறு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓ.
ஸ்கூலுக்கெல்லாம் புக்ஸ் போட்டு தருவாங்க.
ஓ.
பொண்ணு மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மா ஃபோட்டோ, மாப்பிள்ளை பொண்ணு ஃபோட்டோலாம் வேணுனாலும் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ. சரி. தாம்பூலம்.
ஷாப்பிங் பேக்குங்க. இது பாருங்க, ஏழு ரூபா, எட்டு ரூபா, ஒம்பது ரூபா அந்த மாதிரி வரும். ஆ பதினாறு ரூபாங்க.
ம்.
இந்த மாதிரி பை அஞ்சு ரூபா ஆறு ரூபாங்க.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பவானி. ஐயா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமான முறையில பல தொழில்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதுல வந்து கட்டப்பை, தாம்பூல பை எல்லாமே தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஐயா வணக்கங்கய்யா.
ஆ வணக்கங்க.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆஹ் போன வாரத்துல பாத்தீங்கன்னா ஜமக்காலம் வீடியோ போட்டிருந்தோம், அது நல்லா போச்சு. அதுக்கடுத்து இங்க நம்ம வந்திருக்கோம்.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு நம்ம வந்து இந்த கட்டப்பை வந்து எப்படி தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க ஐயா.
கல்யாண பையிலிருந்துங்க தாம்பூல பை ஆறு ரூபாயிலிருந்து உங்களுக்கு இருபத்தாறு ரூபா இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் இருக்குதுங்க பையன் நம்மக்கிட்ட.
ஆ. ம். ஆ ஆ சரிங்க.
கட்டப்பை வரைக்கும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா தான்.
ஆ. ஆ.
ஃபைனான்ஸ் இது. அவங்களோட கம்பெனி பேரெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா பின்னாடி முன்னாடியில் பிரிண்ட் பண்ணிடுவோம்.
ஆ. சரிங்க.
துணி கடைக்கு வேணுனாலும் இப்படி இருக்குங்க.
ஆ. ஆ.
பதினோரு ரூபா பையங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாங்க கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு.
ஆ. சரிங்க.
இதில் இது வந்து ஐநூறு கொடுக்கணும் இந்த மாதிரினா.
ம். ஓ.
இல்லை டிஜிட்டல் பிரிண்ட் கலர்ஃபுல்லாக இந்த இந்த மாதிரி வேணும், அவங்க கொடுக்குற சாமி படம் எல்லாம் போடணும், கலர்ஃபுல்லாக மல்டி கலரில் டிஜிட்டல் பிரிண்ட் வேணும்னா ஆயிரத்தி ஐநூறு பை கொடுக்கணும்.
ம். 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 ஆ.
ரேட்டெல்லாம் ஒன்று தான்.
ஓ.
பை மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துக்கணுங்க.
சரிங்க.
அவங்க என்ன கேட்குறாங்களோ அப்படியே கொடுத்துருவோம்.
ஓ.
சாமி படத்துலேருந்து எல்லாம் வந்துருங்க.
ஆ.
இந்த மாதிரி பழனி முருகர் படம் இந்த மாதிரி.
இப்போ இது எல்லாமே பாத்தீங்கன்னா பழனிக்கு நீங்க தான் வந்து சப்ளையே பண்றீங்க போல.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ பழனி ஆண்டவர் கோயிலுக்கு, அதாவது பழனி முருகர் கோயிலுக்கு ஐயா தான் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. இதனுடைய ரேட் என்ன ரேட் வருதுங்கய்யா?
இது வந்து உங்களுக்கு பதினாறு ரூபாங்க.
ஆ.
கட்டப்பை வாங்கிட்டா இருபத்தி நாலு ரூபாங்க.
இருபத்தி நாலு ரூபா.
ஆமாங்க,
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்களா ஐயா கட்டப்பை?
ஸ்ட்ராங்குங்க. இதெல்லாம் வந்து துணியே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான குவாலிட்டி தான் போடுவோம்.
ஆ. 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 என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து இருபத்தி நாலு ரூபாங்க.
இருபத்தி நாலு ரூபா. ஓ.
நீங்கள் எவ்வளோ தூரம் பிடிச்சி இழுத்தாலும், நீங்கள் இழுத்து வேணாலும் பாருங்கள், எவ்வளோ இழுத்தாலும் கிளியாது உங்களுக்கு.
ஆ. கேட்காதுங்க, அப்படியே தான் இருக்கு.
ஆமாங்க, இருபது கிலோ தாங்குங்க உங்களுக்கு.
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓ.
பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி இதுதான் விளம்பரம் ஜவுளி கடையில்.
ஆ. ஓ ஓ நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குங்க ஐயா. இப்போ நான் வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு போறேன்னா ஒரு கட்டப்பை வாங்குவேன், இருபது ரூபா தான் சொல்லுவாங்க.
சரி,
ஆனா அது பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போய் அந்த ஃப்ரூட்ஸு, ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கி இப்படி போட்டேன்னா உடனே கிழிஞ்சிருங்க.
ஆமாம் ஆமாங்க, சரிங்க. இல்லை அது வந்துங்க மார்க்கெட் பை.
ஆனா இது வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. அது இருக்குங்களா?
இல்லை அது இல்லைங்க, நம்மகிட்ட ரொம்ப மட்டமாலாம் வச்சுக்கிறது இல்லைங்க.
ஆ. சரி சரி. ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பையங்க.
ஆ.
இது வந்து ஷாப்பிங் பைய.
ஆ.
இது பதினெட்டு ரூபா வருங்க.
ஓகே. அதாவது மாட்டுக்கு கூட கொடுக்குறீங்க, டிமார்ட் அந்த மாதிரி எல்லாம்.
ஆமாங்க.
ஓ சரிங்க.
கோயில் பையங்க. கட்டையிலேயே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கட்டை தான் போடுவோம்.
ஓ, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லைங்களா?
நல்லா ஹெவியாக இருக்கும், ஹெவியாக இருக்கும், வளைக்கவே முடியாது.
ஒன்றுமே பண்ண முடியாது.
இதுலேயே வந்துங்க மார்க்கெட் பைய இது பதினேழு ரூபாங்க.
ம் ஆ சரிங்க.
சந்தையில் ச இது இதான் பிக்சர், வேறு எதுவும் வராது.
ஓ ஓகே. ஆ ஓகே.
கொஞ்சம் லோ லோ குவாலிட்டிங்க.
இருபது ரூபா சொல்கிறாங்க, நீங்கள் பதினேழு ரூபாய்க்கு ஹோல்சேலில் கொடுக்குறீங்க.
ஆமாங்க. அதுலேயும் இந்த இந்த மாதிரி பிக்சர்லாம் வருங்க.
ஆ
சரிங்களா?
ஆ
இதெல்லாம் இருபது ரூபா.
இருபது ரூபா. ஆ
அதாங்க ஆறு ரூபாயிலேருந்து இருக்குங்க பைய.
ஓ
இது ஸ்கூலுக்கெல்லாம் புக்ஸ் போட்டு தருவாங்க.
ஓ
ஸ்கூல் பேரில் அடித்து கொடுத்துருவோம்.
ஓ
பொண்ணு மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மா ஃபோட்டோ, மாப்பிள்ளை பொண்ணு ஃபோட்டோலாம் வேணுனாலும் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ சரி. தாம்பூலத்துக்கு.
ஆமாம்.
ஓ
இது ஆயிரத்தி ஐநூறு பை கொடுக்கணும் மினிமம்.
ஓ ஓ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்களா ஐயா?
இதெல்லாம் ப பதினாறு ரூபாங்க. ஆமாங்க.
எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கே. சும்மா பேச்சுக்காக சொல்ல, நல்லா கிழியவே மாட்டேங்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
அதான் இது வந்து ஷாப்பிங் பேக்குங்க.
ம் ஓ
அதாவது எந்த விளம்பரம் வேண்டாம், கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இதுங்க நூறு இரநூறு கூட வாங்கிக்கலாம்.
ம் ம் ஓ சூப்பருங்க ஐயா.
இது பாருங்க, ஏழு ரூபா, எட்டு ரூபா, ஒம்பது ரூபா அந்த மாதிரி வரும். இதுவும் அதே தாங்க.
இது எதில் தயாரிக்கிறீங்க ஐயா?
இல்லை, இது வந்து நானோ ஒன்னுங்க கிளாத்து, நல்லா ஹெவியாக இருக்கும் துணி.
ம் ம் சரிங்க. ஓ
இது பாருங்க, பதினாறு ரூபாங்க.
ம்
இது மல்டி கலருங்க.
ஓ ட்ரெஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும் போல இருக்கே.
இல்லை, இது வந்து அதாவது துணி கடைக்காரருக்கு ஒரு விளம்பரம், இலவசமான விளம்பரம் இதுதான் உங்களுக்கு.
ஓ அதான் அதாங்க. சரிங்க.
பைக்கும் அவங்க வந்து பை வாங்கினா தானே, பொருள் வாங்கினா தானே காம்ப்ளிமெண்ட்ரி தராங்க, சும்மா தரது இல்லை இல்லைங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அவங்களுக்கு பொருள் வாங்குறதுக்கு ஒரு விளம்பரம் இதுங்க.
சரி சரி. இப்போ அந்த இதெல்லாம் எப்படி நீங்கள் எந்த மிஷினில் வந்து நீங்கள் தயார் பண்ணுறீங்கய்யா?
மிஷின் பார்க்கலாங்க.
அதை பார்த்துடலாங்களா? சரி, இதுதான்.
இந்த மாதிரி கிளாத்து இங்கே வச்சுருவோம்.
ஆ
இங்கே வச்சுட்டா இப்படியே போகுங்க.
இதில் வைப்பீங்களா ஐயா?
ஆமாங்க.
ஓ
பிரிண்டிங் அடித்து அங்கே போய் அங்கே விழுந்துரும் அடிச்சு.
ஓ இது வந்து பிரிண்ட் அடித்து அது அந்த அதே அடிச்சிரும்.
ஆமாம், அதே அடிச்சிடும் ஆட்டோமேட்டிக்.
இப்போ கட்டை வந்து எப்படி வைக்கிறீங்க? அது நீங்கள் கையில் தான் வைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், அது கையில் தான் வைக்கிறாங்க.
ஓ இப்போ இவர் வைப்பாருங்களா ஐயா?
ஆமாங்க, இந்த மாதிரிங்க
ஆ ஓ இது வச்சிருவாரு. ஆ இது வச்சதுக்கப்புறம் மேலே போய் கட்டாகுங்களா?
மேலே வந்துருங்க ஃபுல்லாக.
எவ்வளோ நேரம் ஆகுங்க ஐயா? பை வந்து தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்க?
ஒரு பை இல்லைங்க, ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ரெண்டாயிரம் பை மூவாயிரம் பை தயார்.
ஆ ரெண்டாயிரம் பை மூவாயிரம் பையே தயாரிச்சிடலாம். ஓ இது ஃபுல்லாகவே நிறைக்கணுங்களா?
ஆமாங்க.
ஓ இது நிறைச்சதுக்கப்புறம் இங்கே என்ன அடுத்தது என்ன ப்ராசஸ்ங்கய்யா?
அடுத்தது இப்படி போவோங்க பைய
ஓ இதில் அப்படியே போகுங்களா? அப்படியே பிரிண்ட் ஆகி வருங்களா?
ரெண்டாயிரம் அங்கே விழுந்துருங்க.
ஆ இப்படி அதை நிறைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிருங்களா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ இங்கே இவர் என்ன பண்ணுறாருங்கய்யா?
அவர் தாங்க ஆப்ரேட்டருங்க, செட் பண்ணுறவருங்க.
ஓ இவர் தான் செட் பண்ணுறாரு.
ஆமாங்க.
இவரு இவரும் ஆப்ரேட்டர் தானுங்களா ஐயா?
ஆமாங்க ஆமாங்க
சரி. ஒரு பை தயாரிக்கிறதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க.
ஆமாங்க.
இதுக்கு அடுத்துங்க ஐயா?
இல்லை, பை வைப்பாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியுங்க வந்து விழுவும்.
ஆ, எல்லாமே தெரியும். ஓ,
ஆமாங்க,
அங்கே பார்த்தீங்கல்ல, இங்கே பாருங்க, ஆடி சேல் இருக்கு பாருங்க.
ஆமாங்க
தகுதி
ஆமாங்க.
இந்த பை வச்சு பாருங்க.
மூணு சேனல்,
அதெல்லாம்
ஓ, அதெல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க போல.
மூணு சேனல்.
சேனல்
இங்கே தான் கட் பண்ணுறதுங்க. இது துணியெல்லாம் கட் பண்ணுற இடம், மிஷினு.
இது
என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணுற இடம்.
இதான் கட் பண்றேன். ஓ, என்ன கிளாத்துங்க ஐயா அது?
இது வந்து நானோவன்.
நான் ஓவன்.
ஆமாம், நெய்யப்படாத துணி.
ஓ, ஆ, இதெல்லாம் துணி தான்.
அதுங்க. ஆமாம்
இந்த பண்டில் இருக்கு, பண்டில வந்து அப்படியே எடுத்து நீங்க அந்த மிஷின்ல ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா ஐயா?
ஆமாம். மிஷினில் வச்சா வேணுங்கிற சைஸு கட் பண்ணிக்கிறதுங்க.
ஆ, ஓ
கட் பண்ணி நமக்கு வேணுங்கிற சைஸ் என்ன ஆர்டரோ அந்த சைஸு கட் பண்ணிவிட்டு பிரிண்டிங் போயிடும்.
ஆ ஓ சரி.
பிரிண்டிங் அடித்து ஸ்டிச்சிங் பண்ணிடுவாங்க.
ஓ, இதுதான் ரா மெட்டீரியல் எங்கிருந்துங்க ஐயா வருது?
இது வந்து மில்லிலிருந்து வருதுங்க, கோயம்புத்தூருங்க எல்லாம்.
ஓ, கோயம்புத்தூர் ரா மெட்டீரியல்.
இதான் மிஷினை வெட்டுதுங்க.
ஓ,
கட் பண்ணுற இடம் இப்படி தான் மிஷினில் கட் பண்ணுறது துணியெல்லாம்.
இந்த மிஷின் பேர் என்னங்க ஐயா?
கட்டிங் மிஷினுங்க.
Cutting machine.
துணி இப்போ கட்டப்பை பார்த்தீங்களா? இது இப்போ இங்கே கட் பண்ணி பிரிண்ட் அடித்து ஸ்டிச்சிங் போயிட்டு அங்கே வந்துடும்.
கட்டிங்க, அடுத்தது அங்கே பிரிண்டிங்கு.
திரும்பவும்
ஸ்டிச்சிங்கு ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணுறதுங்க.
அங்கே ஆர்டர் ஆர்டர் கொடுத்துக்கிறது. இப்போ வீட்டில் எப்படி பண்ணுறாங்க?
வீடு வீடாக வீடு வீடாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ
கார்மெண்ட்ஸ் இருக்குதுங்க நம்மளுதே. இன்னைக்கு வரல யாரும், இன்னைக்கு திங்கக்கிழமை லீவு. அதை பட்டறையில் அங்கே இல்லாத இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அது அங்கே வந்து மேனுவல் பிரிண்ட் அடிப்பாங்க, ஸ்க்ரீனு. அது இன்னைக்கு வரல ஆளுங்க. பத்து மிஷின் இருக்குதுங்க. அது வந்து சும்மா கம்மி தான், வெளியே போடுறதா அதிகம்.
இது அளவு வந்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா?
ஆமாங்க.
வெளியெல்லாம்
இந்த பாயிண்ட் வச்சுட்டோம்னா
இப்போ வெளியில் வீட்டுக்கு வீடு எல்லாம் ஓகே.
ஆ அவங்க
ம்
அறுநூத்தி எழுபத்தி மூணு
அதெல்லாம் சிறுதொழில் மாதிரி வீட்டு
இல்லை,
வச்சோம்னா
வீட்டுக்கு எடுத்துட்டு
நம்ம நம்ம
ம்
போயிடுவாங்க.
பண்ணுறாங்க, நம்ம பண்ணுறாங்க.
இது முப்பத்தொன்றைக்கு இருபத்தி ஆறு.
அதே தான் ஆ எடப்பாடி வரைக்கும் வரும்னு
சரிங்க.
அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு வெட்டணும்னா ஐநூற்றி பாஞ்சு
இங்கிருந்தா வருது.
ம் ம் சரிங்க.
பாயிண்ட் வச்சுட்டோம்னா முப்பத்தி ரெண்டுக்கு இருபது வந்துடும். இல்லை.
அந்த பையை காட்டுறது மட்டும்.
அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வருது. எவ்வளோ நேரத்தில் போகணும் சார்?
ஒரு கால் மணி நேரத்துக்கு கம்ப்ளீட். ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு சைஸ்.
உடனே ஒரே
அவ்வளோதான்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ பை தயாரிக்க முடியுங்க?
ஒரு நாளைக்கு தேர்ட்டி டு ஃபார்ட்டி தௌசண்ட் பண்ணலாம்.
ஏன் சார்? ஓ, ஃபார்ட்டி தௌசண்ட். சார் உங்க பேருங்க?
சரவணன்.
அடிக்கிறப்ப இதை எடுத்து கொடுத்துருவேன். இல்லை போதும், ரெண்டு போதும். இதுதான் பிளேட்டுங்க.
கிட்டே இருக்கும்போது வேறு மாற்றி
இது வந்துகிட்டே இருக்கும். ஆர்டர் கொடுக்கலன்னு எடுத்து போட்டுருவோம்.
எடுத்து கொடுப்பீங்க. நம்ம ம் ம் அதில் இருக்கிறதையே அழிச்சிட்டு மாற்றலாமா இல்லை வேறு பிளேட்டாக தான் போடுவீங்களா?
இதோடைய இதாக அது பிளேட்டுங்க. ஆ புதுசு தான்.
வேறு தான்.
நீ ஒரு எழுத்து மாறினாலும் புதுசு தான்.
ஈரோடு தான்.
ஈரோடு.
ஈரோடு தான். கேட்ட சொன்ன அப்படியே ஈரோடு.
இப்போ அந்த மிஷின் என்ன பண்ணுதுங்கய்யா? அதனுடைய வேலை என்ன?
அது வந்து கட்டிங்க, கட் பண்ணுறது, கட்டிங் மிஷின்.
ஓ. ம். அளவு வந்து சரியா கட் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் தான் அது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அந்த பிசுறு அதெல்லாம் ஓரமெல்லாம் கட் பண்ணி ஃபினிஷிங் பண்ணுங்க.
ம். ஆ.
அது
ஓ.
இந்த மாதிரி பை அஞ்சு ரூபா ஆறு ரூபாங்க.
ஓகே.
இது வந்து டீகட் பையுங்க.
ம்.
அதாவது இது யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் இருக்கும்.
ஓ.
இதெல்லாம் ரொம்ப கம்மியாக வேணுங்கிறவங்களுக்கு இது எல்லாம் ஹோல்சேல் தான்.
ஓ. ஓகே. ஹோல்சேல் பிரைஸ்ல தான் எல்லாமே நீங்க கொடுக்குறீங்க. ஓகே. இங்க இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே பைகள் வந்துட்டு ஒரு கடைகளுக்கு வந்து விற்பனைக்கு கேட்கறாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு நீங்க கொரியர் மூலமா அனுப்பிச்சு விடுவீங்களா?
பார்சல் சர்வீஸுங்க. இந்த இந்த மாதிரி ஆ பண்டல் அமுச்சு விட்ருவோம்.
ஓ! இதெல்லாம் பார்சல் தான். ஓ! அனுப்பிச்சு விட்டுருவீங்க. ஓகே.
அவங்க கடையிலே வேணாலும் இறக்கிடுவாங்க டோர் டெலிவரி.
சரிங்கய்யா. ஆ.
இல்லைன்னா அவங்க பார்சல் சர்வீஸில் போய் எடுத்தாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
எப்படி வேணாலும் அனுப்பிச்சிடலாம்.
ஓகே. நம்மளுடைய இடம் எங்க அமைஞ்சிருக்குங்கய்யா?
ஈரோடு மாவட்டம் பவானிங்க.
ஓ.
பவானியில் பழனிபுரம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் பழனிபுரம்னு ஒரு ரோடு லெஃப்ட்டில் கட் ஆகும்.
ஓகே. ஆ. சரிங்க. ஆ.
பழனிபுரம்னு தெ தெரியும் எல்லாத்துக்கும்.
ஓ.
அதில் ஸ்ட்ரெயிட் ரோடு முதல் வீதியில் போர்டு இருக்கும், Jayakumar textiles.
ஓ! சரிங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்கய்யா.
Nine eight six five zero nine zero nine four nine.
ம். ம். Okay. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ நன்றிங்க.
இந்த கட்டகை வந்து ஹோல்சேல்ல எங்க கிடைக்குதுங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.